பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ வந்திருக்குது. ஸோ பாதி பேர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, பாதி பேர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்னுடைய சேனலில் நான் வந்து கம்யூனிட்டியில் கேட்டிருந்தப்போ கூட கிட்டத்தட்ட ஹாஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பொதுவாக வந்து இந்த பட்ஜெட் எலெக்ஷனுக்கு முன்னால் வரக்கூடிய பட்ஜெட் வந்து அதிக முக்கியத்துவம் பெறும். அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் கொடுக்கக்கூடிய அந்த பட்ஜெட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி அந்த பட்ஜெட் மூலமாக பல மக்களுடைய மனசை குளிர்வித்து அதன் மூலமாக வந்து அடுத்த எலெக்ஷனில் வந்து தங்களுக்கு ஓட்டுகளை வாங்குறதுக்கான முயற்சிகள் வந்து முன்னெடுக்கப்படும். அதனால் வந்து எப்போவுமே இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் வரக்கூடிய அந்த கடைசி பட்ஜெட் ரொம்ப கவனமாக கவனிக்கப்படும். அந்த விதத்தில் இப்போ அடுத்தால இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறமா அடுத்தால நமக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த எலெக்ஷனுக்கு முந்தின இந்த பட்ஜெட் அப்படிங்கிறனால இந்த பட்ஜெட்டும் கூட கவனமாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோவில் இந்த பட்ஜெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஒன்றும் பெரிய அளவில் பெரிய ஃபினான்ஸ் எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச ஆள்லாம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ நான் வந்து பேச போகிறதில்ல. இந்த பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய ஒரு சில எக்ஸ்பிளனேஷன்ஸ், ஸோ என்னென்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம இந்த பட்ஜெட்டில் பார்க்க போகிறோம். ஒருவேளை இந்த பட்ஜெட் நம்ம பார்த்து முடிக்கும்போது அரசாங்கம் வந்து மக்களுடைய மனசை குளிர்வித்து ஓட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே வந்து அவங்க அந்த பட்ஜெட் மூலமாக வந்து நாட்டுடைய வளர்ச்சிக்காக இந்த பட்ஜெட்டை போட்டிருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுடைய கையிலே கொடுத்துட்றேன். iTamil Academy க்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது இந்த பட்ஜெட்டில் நம்ம கவனிக்கும்போது நிறைய இந்து புராணங்கள் பின்னணியிலிருந்து வரக்கூடிய நிறைய டேர்ம்ஸ் வந்து இதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்குது. அதில் வந்து இந்த AMRIT KALL அப்படிங்கிற ஒரு பதம் வந்து நீங்கள் ஒருவேளை அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அதை வாசிக்கும் போது நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஸோ இந்த AMRIT KALL அப்படிங்கிற அந்த விஷன் விஷன் AMRIT KALL அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. அது என்ன AMRIT KALL, அது என்ன பதம், அதனுடைய அர்த்தம் என்ன, முதல்ல அதை பார்த்துடலாம். இந்த AMRIT KALL அப்படிங்கிறது வந்து இந்து புராண பின்னணியில் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, சொர்க்கத்திலிருந்து சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மனுஷங்களுக்கு கொடுக்கறதுக்கு சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படக்கூடிய அந்த நேரம், ஸோ அந்த மொமெண்ட், அதை தான் வந்து AMRIT KALL அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இந்த AMRIT KALL அப்படிங்கிறது பொதுவாக பிஸ்னஸ் வேர்ல்டில் வந்து எப்படி இந்த பதம் பயன்படுத்தப்படுது அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போக போகுது, ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு அந்த ஸ்டெப் மூலமாக வந்து அந்த அந்த பிஸ்னஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பயங்கரமாக ஒரு லாபகரமாக ஓட போகுது அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கக்கூடிய அந்த மொமெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தையும் வந்து AMRIT KALL அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஸோ இந்த விஷன் AMRIT KALL அப்படின்னு சொல்லி சொல்கிறது மூலமாக ஃபினான்ஸ் மினிஸ்டர் அல்லது ஃபினான்ஸ் மினிஸ்டர்லேருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட் இந்த விதமான ஒரு நன்மைகளை வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இந்த பட்ஜெட் மூலமாக மக்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக அதுக்காக தான் வந்து AMRIT KALL அப்படிங்கிற அந்த பதம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. அடுத்ததாக சப்த ரிஷி அப்படிங்கிற ஒரு பதம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. சப்த ரிஷி நமக்கு தெரியும், ஏழு முக்கியமான முனிவர்கள். ஸோ இந்த ஏழு முக்கியமான முனிவர்கள், அந்த சப்த ரிஷி அப்படிங்கிற பதம் எதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா, இந்த AMRIT KALL அப்படிங்கிற அந்த விஷனை சாதிக்கிறதுக்காக ஏழு முக்கியமான துறைகளில் ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தி இந்த ஃபினான்ஸ் பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்களில் வந்து இந்த ஃபினான்ஸ் பட்ஜெட்டில் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த சப்தரிஷி அப்படிங்கிற அந்த பதம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த அமிர்த்காலை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சப்தரிஷி, அதாவது செவன் ப்ரையாரிட்டிஸ் இந்த பட்ஜெட் படி என்ன அப்படின்னா, இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட், அதாவது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ரீச்சிங் the last mile, சமுதாயத்தினுடைய கடை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் போய் நன்மைகள் ரீச் ஆகணும், யூத் பவர், ஸோ இளைஞர்களுடைய வலிமையை சரியான விதத்தில் பயன்படுத்தணும், ஃபினான்சியல் செக்டார், ஸோ நிதி சார்ந்த அந்த பகுதிகளில் சரியான விதத்தில் வந்து அதை பயன்படுத்தணும், க்ரீன் க்ரோத், அஃப்கோர்ஸ் நம்ம வந்து இந்த கார்பன் எமிஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம அவாய்ட் பண்ணி நாம் வந்து நம்மளுடைய இயற்கையை வந்து சரியான விதத்தில் பாதுகாத்துக்கொள்ளணும். அன்லீஷிங் த பொட்டன்ஷியல், நமக்கு நிறைய திறமை இருக்குது, அந்த திறமையை இன்னும் நம்ம முழுசாக வெளிக்காட்டாமல் இருக்கிறோம், அதை வந்து இன்னும் அதிகமாக வந்து அதை வெளியே கொண்டு வரணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் சரியானபடி நடப்பதற்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்கணும், அந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு தேவையான முதலீடுகளை அதில் செய்யணும். ஸோ இதை தான் வந்து இந்த சப்த ரிஷி செவன் ப்ரையாரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி இந்த பட்ஜெட்டில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. நம்ம இதெல்லாமே ஒன்று ஒன்றா குயிக்காக பார்த்துடலாம். இந்த இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆக்சுவலாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு கீழே பெரும்பாலும் அதிகமாக வந்து விவசாயத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ வளர்ச்சி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பொதுவாக வளர்ச்சி அப்படின்னாலே வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அந்த மாதிரியான துறைகளில் பிஸ்னஸ் அதை வளர்ச்சியாக பார்க்காம இந்த விவசாயமும் வளர்ச்சி தான் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த இன்க்ளூசிவ் அப்படிங்கிறதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் சார்ந்து விவசாயத்துக்கு என்னென்ன விதமான உதவிகள் வந்து செய்ய போகிறாங்க, அதற்கு எவ்வளவு பணம் ஒதுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இந்த இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்டில் கொடுக்கப்பட்டிருக்குது. ரொம்ப முக்கியமாக மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்கள் இருக்கு இல்லையா, அந்த சிறுதானியங்களில் இந்தியா எப்போவுமே வந்து முன்னிலையில் இருக்கணும். சிறுதானியங்களை விளைவிக்கிறதுலையும் அதை ஏற்றுமதி பண்ணுறதுலையும் இந்தியா முன்னிலை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ப சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு நிறைய கடன்களும் விவசாயம் சார்ந்த நிறைய ஸ்டார்ட் அப்ஸும் உருவாக்குறதுக்கும் விவசாயத்தில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுக்கும் என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அதற்கான ஃபண்ட் எல்லாமே வந்து அதிகமாக இந்த ஃபினான்ஸில் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்டில் வரக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மெடிக்கல் சார்ந்தது. ஸோ இன்னும் ஒரு நூற்றம்பது நர்சிங் காலேஜஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா ப்ரைவேட் கூட சேர்ந்து வந்து நிறைய ரிசர்ச் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அரசாங்கம் சேர்ந்து மேற்கொள்ளும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக வந்து இரத்த சோகை நோய் இருக்கு இல்லையா, சிக்கிள் செல் அனிமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இரத்த சோகை நோய், அதை வந்து முழுவதுமாக இந்தியாவில் இல்லாமல் ஒழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது முன்னாடி வந்து போலியோ, இது வந்து இந்த போலியோ இல்லாத இந்தியாவை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி மூலை முடுக்கெல்லாம் சொட்டு மருந்துகள் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த இரத்த சோகை நோயும் வந்து இல்லாமல் வந்து முழுவதுமாக ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. ஆசிரியர்களை பயிற்றுவிப்பதற்கான ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கும் பார்த்திங்கன்னா டிஜிட்டல் லைப்ரரி, ஒரு நேஷனல் லெவலில் டிஜிட்டல் லைப்ரரி உருவாக்க போகிறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த டிஜிட்டல் லைப்ரரி அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவில் உருவாக்கப்படும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். எப்படி லைப்ரரியில் எல்லா புக்ஸும் இருக்குமோ அதே மாதிரி இந்த டிஜிட்டல் லைப்ரரியில் அவங்க வாசிக்கிறதுக்கான புத்தகங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸில் வந்து அவங்களும் வந்து ஃபிசிக்கல் லைப்ரரிஸ் எல்லா இடமும் உருவாக்குறதுக்கு அவங்கள என்கரேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
அஃப்கோர்ஸ் இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏற்கனவே நிறைய லைப்ரரிஸ் இருக்குது. ஏன்னா படிப்பினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த ஒரு மாநிலம் நம்ம. ஆனால் இன்னும் பல வட மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு படிப்பினுடைய முக்கியத்துவம் தெரியாது, மற்ற புத்தகங்கள் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடங்களில் இந்த மாதிரியான லைப்ரரிஸ் உருவாக்குறதும், முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த டிஜிட்டல் லைப்ரரி மூலமாக வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கான நல்ல புத்தகங்கள் வந்து அவங்களுக்கு அவைலபிள் பண்ணுறது அப்படிங்கிறது உண்மையிலே நல்ல விஷயம்தான். இந்த ரீச்சிங் the last mile அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதில் இந்த இந்தியாவுடைய கடைக்கோடி மனிதர்களுக்கும் அரசாங்கத்துடைய நன்மைகள் போய் சேரணும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமாக குடிநீர், நல்ல சுத்தமான குடிநீர் கிராமங்கள்லையும் கூட எல்லா இடத்துலையும் வீடுகளில் வந்து கனெக்ஷன் கொடுக்கறதுக்கான அந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டீச்சர்ஸையும் ரெக்ரூட் பண்ணணும், எஜுகேட் பண்ணுறதுக்காக பிள்ளைங்களை அப்படிங்கிறதுக்காக அதுவும் கூட அந்த ரீச்சிங் the last mile அப்படிங்கிற அந்த விஷயத்தில் சேர்க்கப்பட்டிருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மத்திய அரசாங்கத்திலேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு வந்து வட்டி இல்லாத கடன் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கிறத இன்னும் தொடர்ந்து ஐம்பது வருடங்களுக்கு அந்த வட்டி இல்லாத கடன் வந்து தொடர்ந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறதும், இன்னும் ரயில்வேஸ்க்கு வந்து அதிகமான ஃபண்ட் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்குது. இன்னும் ரொம்ப முக்கியமாக வாட்டர்வேஸ், அதாவது நீர்வழி பாதைகள், அதாவது நமக்கு இப்போ டிரான்ஸ்போர்ட் எல்லாமே பெரும்பாலும் ரோட்டில் ட்ரெயினில் தான் வந்து போயிட்டுருக்குது. ஆனால் கடல்வழி பாதைகள், நீர்வழி பாதைகள் வந்து உருவாக்கணும் அப்படி அது வந்து ரொம்ப குறைவான அளவு பணம் செலவு பண்ணி நம்மளால் என்ன செய்ய முடியும், நிறைய கூட்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதோடு நம்ம இந்தியாவினுடைய இரண்டாம் மூன்றாம் கட்ட நகரங்களை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான திட்டங்கள் உருவாக்கப்படும் அப்படிங்கிறதும் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுற அந்த விஷயத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அன்லீஷிங் த பொட்டன்ஷியல் அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு கீழே என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்னும் அதிகமாக வந்து பயன்படுத்துறதுக்காகவும் அதில் இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் கொண்டு வர்றதுக்காகவும் நிறைய ஃபண்ட்ஸ் வந்து அதுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக முக்கியமாக வந்து இளைஞர்களுக்கு இந்த விஷயங்கள் மூலமாக வந்து அவங்க டெவலப் பண்ணுறதுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து இளைஞர்கள் ஈடுபட்டு அதன் மூலமாக வந்து அவங்க உருவாக்குற அந்த விஷயங்கள் அது வந்து இந்தியாவுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இ கோர்ட்ஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்படுமா, அதாவது எப்படி வந்து நம்ம இப்போ கோர்ட்லலாம் போய் நிறைய விஷயங்கள் நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது. ஸோ அந்த இ கோர்ட்ஸ் அப்படிங்கிறது ஆன்லைன் மூலமாக இந்த கோர்ட் நீதிமன்றங்கள் செயல்படுவதற்கான முறைகள் ரொம்ப அதிகமாக்கப்படும். அப்படி செய்யும்போது மிக எளிதாக அப்புறமா வந்து மிக சீக்கிரமாக மக்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தொடர்ந்து ஃபைவ் ஜிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஸோ இப்போ தான் ஃபைவ் ஜி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு எல்லா சிட்டிஸ்லையும் விரிவுபடுத்தி கொண்டு வருது. ஸோ அதனால் இந்த வருடத்துடைய இந்த பட்ஜெட்லையும் ஃபைவ் ஜிக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து ஃபைவ் ஜி இன்னும் அதிகமாக விரிவாக்கப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதோடு இந்த லேப் க்ரௌன் டைமண்ட்ஸ் அது வந்து இந்தியாவில் இன்னும் அதிகமாக உருவாக்குறதுக்கான ஃபண்ட் வந்து அதிகமாக கொடுக்க போகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ இந்தியா வந்து டைமண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வெளிநாட்டிலேருந்து தான் நிறைய இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது இப்போ லேப்லேயே வந்து டைமண்ட்லாம் க்ரோத் பண்ணக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்தனால இந்தியாவிலே வந்து அதை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு அதிகமான ஒரு ஃபண்டு கொடுத்து இந்த விஷயத்தை வந்து ஊக்குவிக்க போகிறதாக இந்த பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கு. கிரீன் க்ரோத் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது கிரீன் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் உரம் சார்ந்த விஷயங்களில் வந்து செயற்கை உரம் அதை வந்து பயன்படுத்துவதை குறைச்சி அதிகமாக வந்து இயற்கை உரம் சார்ந்து வந்து பயன்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி வந்து இந்த வேஸ்டேஜை மேனேஜ் பண்ணுறது, அதுக்கும் வந்து இன்னும் அதிகமான பிளான்ட்ஸ், அதாவது இந்த வேஸ்டேஜ் மேனேஜ் பண்ணுறதுக்காக அதை நிர்வகிக்கிறதுக்காக, அதை வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்காக இன்னும் அதிகமான இடங்கள் வந்து உருவாக்குவதற்கு முயற்சி எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக இந்த க்ரீன் க்ரோத்தோடைய பேசிக்கில் வரக்கூடியது என்ன அப்படின்னா electronic cars and electronic bikes, e bikes, e இதெல்லாம் வந்து. ஸோ முன்னாடி வந்து பெட்ரோல் டீசல் மூலமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தது, இன்னும் அதிகமாக இந்த இந்த க்ரீன் க்ரோத் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படையில் பேட்டரிஸ் மூலமாக இயங்கக்கூடிய வாகனங்களை மிக அதிகமாக பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக வந்து அதுக்கும் பட்ஜெட்டில் வந்து அதை வந்து புஷ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய வாகனங்களை வந்து சேஃபாக ரீசைக்கிள் பண்ணி அதை வந்து திரும்ப அதை யூஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளும் வந்து மேற்கொள்ளப்படுது. ரொம்ப முக்கியமாக வந்து கார்பன் எமிஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். ஜீரோ கார்பன் எமிஷன் வரக்கூடிய அளவுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எந்த ஒரு கார்பன் எமிஷன் இல்லாத அளவுக்கு இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா வந்து முன் முன்வைக்கப்படுது. யூத் பவர் அப்படிங்கிற அதனுடைய அடிப்படையில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில், அப்புறமா ரோபாட்டிக்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களில் த்ரீ டி பிரிண்டிங், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இளைஞர்கள் ஈடுபடுவதற்காக அதில் அவங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு தேவையான ஃபண்டிங் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதோட டூரிசம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஐம்பது புதிய டெஸ்டினேஷன்ஸ், புதிய இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடம் வந்து டூரிசம் ஸ்பாட்டாக வந்து அறிவிக்கப்படும். அப்படி அறிவிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதன் மூலமாக நிறைய இளைஞர்களுக்கு அதில் வேலைவாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஃபினான்சியல் செக்டர் அப்படிங்கிறதுக்கு கீழே நம்ம வந்து இந்த எம்எஸ்எம்இக்கு வந்து கடன் கொடுக்கறதுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி வந்து அதுக்காக ஒதுக்கப்பட்டிருக்குது. அவங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான கடன்கள் வந்து கொடுப்பதற்காக அந்த பணம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக வந்து பெண்களுக்குன்னு சொல்லி ஒரு சேமிப்பு ஒரு திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சேமிப்பு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு லட்சம் வரைக்கும் இந்த சேமிப்பு திட்டத்தில் பெண்களுக்காக வந்து அவங்க போடலாம். அது வந்து இரண்டு வருடங்களுக்கு வந்து அவங்க போடலாம். அதற்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான சேவிங்ஸ் ஸ்கீமில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பதினஞ்சு லட்சம் தான் லிமிட்டாக இருந்தது. இப்போ வந்து அதை முப்பது லட்சமாக அதை டபுள் ஆக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து முப்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் என்ன செய்யலாம்னா அவங்க சேவிங்ஸில் வச்சிருக்க முடியும். ஒவ்வொரு பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமான பகுதியே வந்து டேக்ஸ் தான். அதுதான் வந்து மக்கள் ரொம்ப அதிகமாக வழக்கமாக பார்ப்பாங்க. ஸோ அந்த டேக்ஸ் அப்படிங்கிற பகுதியில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்டைரக்ட் டேக்ஸஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து எல்லாமே வந்து குறைச்சி ஸோ அதை சிம்பிளிஃபை பண்ணுறது மூலமாக ரொம்ப ஈஸியாக அந்த ப்ராசஸ் வந்து ஈஸி பண்ணுறதுக்காக அப்படி செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து ரொம்ப அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமானும் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் எந்த நாட்டில் வந்து அதிகமான மேனுஃபேக்சரிங்கும் அதிகமான எக்ஸ்போர்ட் இருக்குதோ அந்த நாடு தான் வந்து வளர்ச்சி அடையும். ஸோ அதை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேட்டரிக்கான வரி வந்து குறைக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பேட்டரி சார்ந்த விஷயங்கள் இன்னும் நிறைய அந்த வெஹிக்கிள்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறனால அதனுடைய அந்த வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த பேட்டரிக்கான வரிகள் வந்து குறைச்சிருக்கிறாங்க. மொபைல் ஃபோன்ஸுக்கான லென்ஸுக்கான விலைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்குது. அண்ட் மொபைல் மொபைல் சார்ந்த ஒரு சில பொருளுக்கான வரிகள், இறக்குமதி வரி எல்லாமே குறைக்கப்பட்டிருக்குது. முக்கியமாக இந்தியாவில் வச்சு மொபைலை அசம்பிள் பண்ணும்போது அந்த பொருளை வந்து இறக்குமதி பண்ணுவாங்களே, அதுக்கு வந்து வரியை குறைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் நமக்கு வந்து மொபைல் ஃபோன்ஸினுடைய நல்ல மொபைல் ஃபோன்ஸுடைய விலைகள் வந்து நமக்கு குறைஞ்ச விலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Income tax. So இந்த இன்கம் டேக்ஸ் தான் வந்து பொதுவாக எந்த பட்ஜெட்லேயும் வந்து இந்த டேக்ஸ்லேயே ரொம்ப அதிகமாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு பகுதி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்கம் டேக்ஸில் வந்து ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக முன்னாடி வந்து ஒரு வருடத்துக்கு நீங்கள் ரெண்டரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு இன் இன்கம் டேக்ஸ் எதுவுமே ஃபைல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ரெண்டரை லட்சம் அப்படிங்கிற அந்த லிமிட்டை வந்து மூணு லட்சமாக மாற்றிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் மூணு லட்சம் வரைக்கும் நீங்கள் ஒரு வருடத்துக்கு சம்பாதிச்சிங்க அப்படின்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் பற்றி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அது நீங்கள் ஃபைல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா அந்த ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் பொதுவாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து டேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து நிறைய வீடியோஸில் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பொதுவாக ரிப்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. என்ன விஷயம் அப்படின்னா அந்த ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஆக்சுவலாக வந்து டேக்ஸ் கட்டணும். ஆனால் அந்த ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் அதுக்குள்ளே இருந்தது அப்படின்னா அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா திரும்ப ரீபேட் பண்ணிக்கலாம், அதாவது திரும்ப வாங்கிக்கலாம். ஸோ ஆனால் அந்த மூன்றரை லட்சம்லேருந்து மூன்றரை லட்சம் ரூபாயிலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடியவங்க அவங்க ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் கட்டணும். ஆனால் அந்த காசு வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா திரும்ப வாங்கி வாங்கிக்கலாம். ஸோ இன் that way அது பார்த்தீங்க அப்படின்னா நோ டேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இருக்கிற இந்த டேக்ஸ் ஸ்லாப் என்ன அப்படின்னா மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் எந்த டேக்ஸுமே கிடையாது. மூணு டு ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் இருக்குது. அண்ட் ஆறு லட்சத்துலேருந்து ஒன்பது லட்ச ரூபாய் வரைக்கும் பத்து பர்சன்டேஜ் டேக்ஸ் இருக்குது. ஒன்பது லட்சத்துலேருந்து பன்னிரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் பதினஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸ் இருக்குது. பன்னிரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து பன்னிரெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் இருபது பர்சன்டேஜ் டேக்ஸ் இருக்குது. அண்ட் பதினஞ்சு லட்சத்துக்கும் மேலே நீங்கள் ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இது வந்து நியூ ஸ்லாப், ஓல்டு ஸ்லாப்பும் இருக்குது. இது வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு விட்டுருக்காங்க. நீங்கள் ஓல்டு ஸ்லாப்ல இருக்கணும், பழைய மாடல் மெத்தட்லேயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா நீங்கள் பழசில் இருந்துக்கலாம். நீங்கள் புதுசுக்கு மாறணும் அப்படின்னாலும் புதுசுக்கு மாறிக்கலாம். ஸோ அது வந்து அதை டேக்ஸ் கட்டுறவங்களுடைய அவங்களுடைய விருப்பத்துக்கு விட்டுருக்குறாங்க. இண்டஸ்ட்ரி டேக்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. ஆனால் தேவையில்லாத நிறைய காம்ப்ளிகேஷன்ஸை வந்து நாங்கள் சரி பண்ணி ஸோ அந்த டேக்ஸிங் இந்த ப்ராசஸ் வந்து ஸ்மூத்தாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக இந்த பட்ஜெட் வந்து மிடில் கிளாஸ் மக்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துறதுக்காக பண்ணப்பட்ட ஒரு பட்ஜெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விமர்சனம் வைக்கப்படுது. ஏன்னா இந்த மிடில் கிளாஸ் மக்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துறது மூலமாக அடுத்த நாள் வரக்கூடிய எலெக்ஷனில் அதை வந்து பெனிஃபிட்டாக வந்து ரீப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட இது செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிலர் இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் செய்கிறாங்க. அஃப்கோர்ஸ் இது நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கே நான் விட்டுறேன். அதில் ஜஸ்ட் என்னென்ன விஷயங்களை கவர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு மேலோட்டமாக நான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் இந்த பட்ஜெட் சார்ந்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.